அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சத்தியவான் சாவித்ரி கதை என்னவென்று பார்க்கலாம். சத்தியவான் சாவித்ரி கதை சிவ புராணத்தில் உள்ளதை மகாபாரத இதிகாசத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கையில் பதிபக்தியின் மேன்மையை விளக்கமுக திரௌபதிக்கு மார்க்கண்டேய முனிவர் எடுத்துரைத்தார். சாவித்ரி நாரதர் உபதேசம் செய்தார். சத்தியவான் சாவித்ரி கதை. மந்திர நாட்டு மன்னன் அசுவபதிக்கு சூரிய பகவானின் அருளால் கிடைத்த மகள் என்பதால் சாவித்ரி என்று பெயரிடப்பட்டாள். நாட்டை எதிரிகளிடம் இழந்த சால்வ நாட்டு மன்னர் துயுமத்சேனன் தன் மனைவியுடன் காடுறை வாழ்வு மேற்கொண்டு இருந்தார். அவரின் மகன் சத்தியவானும் தாய் தந்தையர்களுக்கு துணையாகவும் இருந்தார். சாவித்ரி தான் மணம் முடிக்க திறமை வாய்ந்த இளவரசனை கண்டறிய நாடு முழுவதும் சுற்றி இறுதியில் சத்தியவான் தங்கியிருந்த காட்டிற்கு வந்த சாவித்ரி சத்தியவானை கண்டதும் தன் இதயத்தை சத்தியவானிடம் பறிகொடுத்தாள். தனது திருமணம் சத்தியவானுடன் நடக்க வேண்டும் என தந்தையிடம் கூற, அப்போது அங்கு வந்த நாரதர் இன்றிலிருந்து பனிரெண்டு மாதங்களில் சத்தியவான் இறக்கப் போகிறான் என்று கூறியும் சாவித்ரி சத்தியவானை தவிர வேறு எவரையும் மணக்க மாட்டான் என உறுதியாக கூறினாள். சாவித்ரியின் மன உறுதியைக் கண்டு அரசன் அசுவபதியும் திருமணத்திற்கு சம்மதித்தான். சாவித்திரிக்கும் சத்தியவானுக்கும் திருமணம் நடந்தது. சாவித்ரி தன் அரண்மனையை விட்டு கணவன் சத்தியவானுடன் காட்டிற்கு சென்று வாழ்ந்தாள். சத்தியவான் என்றைக்கு இறப்பான் என்று சாவித்திரிக்கு தெரிந்த போதிலும் அந்த ரகசியத்தை சாவித்ரி அவனிடம் சொல்லவில்லை. சத்தியவான் இறப்பதற்கு இன்னும் மூன்று நாட்களே இருந்தன. அந்த மூன்று நாட்களும் உணவும் உறக்கமும் இன்றி கடும் விரதம் மேற்கொண்டாள் சாவித்ரி. இறுதி நாள் இரவு இரவெல்லாம் உறங்காமல் கண்ணீர் மல்க கணவரின் நீண்ட வாழ்வதற்காக பிரார்த்தனைகள் செய்தாள். அடுத்த நாள் விறகு வெட்டச் செல்லும் கணவன் சத்தியவானுடன் சென்றாள் சாவித்ரி. காட்டிற்கு சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் சத்தியவான் சாவித்திரியின் மடி மீது தலை வைத்து உயிர் துறந்தான். அப்போது சத்தியவானின் உயிரை அழைத்து செல்வ வந்த யம தூதர்களால் சாவித்ரி அமர்ந்திருந்த இடத்தை நெருங்க முடியவில்லை. எனவே யமனே நேரில் வந்து சாவித்திரியை பார்த்து, சத்தியவானின் உயிர் பிரிந்த உடலை விட்டுவிடு, மரணம் மனிதனின் விதி என்றதும் சாவித்ரி சத்தியவான் உடலை விட்டு விலகி நின்றாள். பின்னர் சத்தியவானின் உயிரை அழைத்து கொண்டு சென்ற யமனின் வழியை பின்தொடர்ந்து சென்ற சாவித்ரி, ஒரு அன்பு கணவனையும் அவனுடைய அன்பு மனைவியையும் உங்கள் மாறாத விதி பிரிக்கக்கூடாது.
யமனிடம் வேண்டினாள். சாவித்திரியின் பதிபக்தியைக் கண்டு பாராட்டிய யம தர்மராஜன் ஏதாவது ஒரு வரம் கேள் என்றார். அதற்கு சாவித்திரி, என் மாமனாரின் சந்நிதி அழியாமல் இருக்கவும் அவருடைய அரசு சத்தியவானின் மகளுக்கு கிடைக்க வரம் வேண்டினாள். இதை கேட்ட யமதர்மன், உன் கணவன் மீண்டும் உயிர் பெறுவான், உன் குழந்தைகள் அரசாள்வர், உன் அன்பு மரணத்தை வென்றுவிட்டது. உண்மையான அன்பிற்கு முன்னால் மரண தேவனான நான் கூட ஆற்றல் அற்றவன் என்பதற்கு நீ சான்று பாராட்டினார். இதுதான் சத்தியவான் சாவித்திரியின் கதை. நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.